சுற்றுலா விசா மூலம் வந்து சென்ற ஆயிரத்தி நூத்தி முப்பது தமிழர்கள் கம்போடியா, சைலோஸ் போன்ற நாடுகள்ல வந்து சைபர் மோசடி குற்றத்துல வந்து மாற்றி வெளிவர முடியாம அங்க வந்து சிக்கியிருக்காங்க அப்படின்னு வந்து சிபிசிஐடி வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. தமிழகத்துல வந்து கணினி, தட்டச்சு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கில மொழி புலமை உள்ளவங்களை வந்து ஏஜென்ட் மூலமா வந்து தமிழ்நாட்டுல வந்து பல பகுதிகளில் வந்து ஆட்களை வந்து திரட்டுறாங்க. அப்படி திரட்டி வந்து சுற்றுலா விசா மூலமா வந்து அவங்கள வந்து கம்போடியா, லாவோஸ் நாட்டுக்கு வந்து வர வச்சு அங்க வந்து அவங்களுக்கு சம்பளம் எல்லாமே பேசிக் தேவைகள் என்ன எல்லாத்தையும் கொடுக்க வச்சு ஒரு பெரிய கட்டடத்துக்குள்ள அவங்க செய்யக்கூடிய ஒரு சைபர் மோசடி வலைக்குள்ள வந்து செய்ய சொல்லி மிரட்டப்படுறாங்க. மிரட்டப்பட்டு அவங்க தங்களுடைய தொழிலை வந்து செய்யறாங்க. வெளியில போக முடியாம சுத்தி வந்து உள்ள வேலியை போட்டு வந்து ஒரு லாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்க அந்த சம்பந்தப்பட்ட குடும்பங்களுக்கு வெளியில தெரியுது. அவங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அது மூலமா வந்து சிபிசிஐடிக்கு போகுது. சிபிசிஐடியில மூலமா வந்து என்னன்னா புலம்பெயர்ந்தோர் மக்கள் வாழ்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு போகுது. ஸோ இப்படி வந்து என்னன்னா குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் வந்து சிபிசிஐடி தரப்பு வந்து மேற்கொண்டிருக்கு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா திருமண மோசடி, பேங்க் லோன் மோசடி, பேடெக்ஸ் மோசடி, முதலீட்டு மோசடி, இப்படி வந்து பல வகையான மோசடி செய்யறதுக்கு வந்து இவங்களை வந்து பயன்படுத்துறாங்க. ஏன்னா நிறைய Facebook, Instagram account, Twitter account, so இப்படி வந்து என்னன்னா பல விஷயங்கள் வந்து உருவாக்கப்படுது. அதுக்கு ஆட்கள் தேவை. ஸோ இப்படி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆயிரத்தி நூத்தி முப்பது பேர் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்கன்னு வந்து சொல்லப்படுது. வந்து முயற்சி எடுத்திருக்காங்க. ஒரு ஐம்பத்தி நாலு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதுல வந்து ஆறு மலேசிய நாட்டவர்களும் அடக்கன்னு வந்து சொல்லப்படுது. மியான்மர், லாவோஸ், கம்போடியா பகுதியில இருந்து பதினாறு தமிழகத்தை சேர்ந்த பதினாறு நபர்களை வந்து மீட்கப்பட்டிருக்கு. பத்தொன்பது நபர்கள், அதாவது குற்ற நபருடைய பத்தொன்பது நபர்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மத்திய அரசு, மாநில அரசு வந்து தொடர்ச்சியான முயற்சியினால கம்போடியா, லாவோஸ்க்கு செல்லக்கூடிய மக்கள் வந்து இருபத்தி ஒன்பது பேர் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டனர்கள். அதாவது என்னன்னா ஒரு மோசடி நடக்குது, ஒரு ஸ்டேஜ்ல வந்து போலீஸ் உஷாராகிறாங்க, போலீஸ்க்கு அடுத்து சிபிஐ, ஸோ மத்திய மாநில அரசுகள் எல்லாருமே வந்து உஷாராகிறாங்க. அதை மீறி வந்து வேற ஆட்சேர்ப்பு நிறுவனங்கள் மூலமா போறப்ப என்னன்னா இங்க இங்க போவேணாம் அப்படின்னு சொல்லி வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது பேர் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. நிறைய இடைத்தரகர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. வெளிநாட்டுல வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறதுல தப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி மோசடி வழியில சிக்கி மாட்டிக்கிறாதீங்க.